எங்கே பாப்பா இவ்வளோ அவசரமாக கிளம்பி போயிட்டு இருக்கிறீங்க?
பெரியப்பா, உங்களுக்கு விஷயம் தெரியாதான்? நம்ம namakkal FARMOTEK-ல CHAFF CUTTER வாங்குறவங்களுக்கு பொங்கல் ஆஃபர்ல சில்வர் காயின், BRUSH CUTTER, இதே மாதிரி நிறைய பொருள் குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். இதுக்கு மேல என்ன யோசிச்சுட்டு நான் FARMOTEK-ல போய் CHAFF CUTTER வாங்கிட்டு வரேன்.
ஓ.
ஆஹா, முரட்டு ஆஃபராக இருக்கு. வண்டியை குறுக்கு வழியில் விடுறோம், சாஃப் கட்டரை வாங்குறோம், ப்ரைஸை தட்டி தூக்குறோம்.
ஆமாங்க, namakkal FARMOTEK-ல CHAFF CUTTER வாங்குறவங்களுக்கு பொங்கல் சிறப்பு தள்ளுபடியில விலையை பயங்கரமா குறைக்கிறது மட்டும் இல்லாம வாடிக்கையாளர்கள்ல மூணு பேரை குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து silver coin, cow mat, brush cutter, car washer, manual seeder இதுல ஏதாச்சும் ஒரு பொருளை உங்க விருப்பப்படி நீங்களே சூஸ் பண்ணி ஃப்ரீயா வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள மட்டும்தான். சோ தவற விட்டுறாதீங்க. மறக்காம namakkal பரமத்தி ரோட்ல இருக்கக்கூடிய FARMOTEK-ல CHAFF CUTTER வந்து வாங்கி பரிசுகளை அள்ளிட்டு போங்க. மேலும் தகவலை தெரிஞ்சுக்க double nine double four double two four eight zero nine இந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க.